கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். 2 நாளாகமம் 10ஆம் அதிகாரம் அதின் 4ஆம் வசனம். உம்முடைய தகப்பன் பாரமான நுகத்தை எங்கள் மேல் வைத்தார். இப்போதும் நீர் உம்முடைய தகப்பன் சுமத்தின கடினமான வேலையையும் அவர் எங்கள் மேல் வைத்த பாரமான நுகத்தையும் லகுவாக்கும். அப்பொழுது உம்மை சேவிப்போம் என்றார்கள். பாருங்க, இங்க தாவீதின் நாட்களுக்கு பின்பு தாவீதினுடைய குமாரன் சாலமோன் இஸ்ரவேல் சமஸ்த இஸ்ரவேலையும் ஆளுகை செய்கிறதை பார்க்கிறோம். சாலமோன் அந்த ஆளுகைக்கு வரும் பொழுது என்ன பண்றாருன்னா, ஜனங்க மேல அதிகமான பாரத்தை சுமத்துறார். நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அவர் தேவாலயத்தை கட்டி முடிக்கிறார், தனக்காக அரண்மனை கட்டுகிறார். அதன் பின்பு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய மனைவிகளுக்கெல்லாம் அரண்மனைகளை கட்டிக்கொள்வதும், அதன் பின்பு விக்கிரகங்களுக்கான கோவில்களை கட்டுவதும் என்று சொல்லி நிறைய இந்த கட்டட வேலைகளை சாலமோன் செய்து கொண்டே இருந்ததுனால அவர் என்ன பண்ணினார் அப்படின்னா, ஜனங்களுக்கு நிறைய டேக்ஸ் விதிச்சு ஜனங்க மேல அந்த பாரத்தை சுமத்தினார். இப்பொழுது சாலமோனுடைய காலமும் முடிந்து அவருடைய மகனாகிய ரெகொபெயாமின் காலம் வரும் பொழுது இஸ்ரவேலின் மூப்பர்கள் எல்லாம் ரெகொபெயாம் கிட்ட போய் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, உங்க அப்பா எங்களால் தாங்க முடியாத பாரத்தை எங்கள் மேலே சுமத்தினாரு, எங்களால் அவரை சேவிக்கவே முடியல, நீங்க அந்த பாரத்தை குறைப்பீங்க அப்படின்னா நாங்கள் உங்களை ராஜாவா ஏற்றுக்கொண்டு உங்களை சேவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ரெக்வஸ்ட் சாலமோனின் மகனாகிய ரெகொபெயாமுக்கு வைக்கிறாங்க. இப்போது ரெகொபெயாம் என்ன பண்றார் அப்படின்னா, சில ஆலோசனைகளை வந்து கூட இருக்கக்கூடிய மூப்பர்கள் இடத்துல, முதியோர்கள் இடத்துல கேட்கிறார். அதன் பின்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயும் கேட்கிறார். ஆனால் ரெகொபெயாம் ஃப்ரெண்ட்ஸுடைய ஆலோசனையை தான் எடுக்கிறார். எடுத்து என்ன பண்றார் அப்படின்னா, உங்கள் பாரத்தை என்னால் குறைக்க முடியாது, உங்கள் சுமையை இன்னும் அதிகப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிடுறான். அதனால ரெகொபெயாமுக்கு அந்த முழு இஸ்ரவேலையும் ஆளுகிற அதிகாரம் கிடைக்காமலே போகிறதை நீங்க வேதத்துல வாசிக்க முடியும். இங்க நான் உங்களுக்கு என்ன காட்ட விரும்புகிறேன் அப்படின்னா, ஜனங்களுடைய விருப்பம் என்னவாக இருக்கு பாத்தீங்களா? ஜனங்களுக்கு என்ன விருப்பம் அப்படின்னா, நுகத்தை குறைக்கிற ஒரு ராஜா ஜனங்களுக்கு தேவைப்படுகிறது. அதாவது இந்த நாட்கள் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, எப்படி சாலமோன் நிறைய டேக்ஸ் விதித்து ஜனங்களால் அதை தாங்க முடியாமல் இருந்ததோ, அதே போல் நீங்கள் இன்றைக்கு தேசங்களை எடுத்துக்கொண்டாலும் நிறைய டேக்ஸ் விதிக்கப்படுகிறது. நம்முடைய தேசத்திலையும் சரி, அதாவது என்ன சொல்கிறது, விலைவாசி உயர்வு ரொம்ப அதிகமாக இருக்குது. நிறைய டேக்ஸ் விதிக்கப்பட்டு ஜனங்களுக்கு உண்மையிலேயே அது தாங்க முடியாத பாரமாகத்தான் இருக்கிறது. பாருங்க, எல்லா ஜனங்களுக்குமே என்ன தேவைப்படுது அப்படின்னா, இந்த பாரத்தை குறைக்கிற ஒரு ராஜா தேவைப்படுகிறது நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் நான் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்ல முடியும். உண்மையிலேயே ஒரு மனிதனுடைய பாரத்தை குறைக்கிற, ஒரு மனிதனுடைய பாரத்தை நீக்குகிற ஒரு ராஜா இருக்க முடியும் அப்படின்னா அது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். பாருங்களேன், நீங்கள் இவரை குறித்து பழைய ஏற்பாட்டில் ஒரு வசனத்தையும் புதிய ஏற்பாட்டில் ஒரு வசனத்தையும் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். பழைய ஏற்பாட்டில் லேவியர் ஆகமம் 26ஆம் அதிகாரத்தினுடைய 13ஆம் வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன் பாருங்க. நீங்கள் எகிப்தியருக்கு அடிமைகளாய் இராதபடிக்கு நான் அவர்கள் தேசத்திலிருந்து உங்களை புறப்பட பண்ணி உங்கள் நுகத்தடிகளை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர். பாருங்க, கர்த்தர் என்ன பண்றாராம், நுகத்தடியை முறிக்கிறாராம். இந்த இஸ்ரவேலர்கள் எகிப்தில் அடிமைகளா இருந்தபோது தங்களால் தாங்க முடியாத நுகம் அவங்க கழுத்துக்கு மேல வைக்கப்பட்டிருந்தது. இப்பொழுது கர்த்தர் என்ன செய்கிறார் அப்படின்னா, அவர்களை விடுதலை செய்யும்படி அந்த நுகத்தை முறித்தார் என்று பார்க்கிறோம். பாருங்க, கர்த்தருடைய சுபாவம் என்ன அப்படின்னா, பிள்ளைங்க அந்த தாங்க முடியாத நுகத்துக்குள்ள, தாங்க முடியாத பாரத்துக்குள்ள இருக்கிறத தேவன் விரும்புகிறதில்லை. எனவே அவர் என்ன செய்கிறார், அந்த நுகத்தடியை முறிக்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். அதே போல நீங்க மத்தேயு 11ஆம் அதிகாரத்தினுடைய 28ஆம் வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன் பாருங்களேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். பாருங்க, என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, நீங்க ரொம்ப வருத்தப்பட்டு பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறீங்கல்ல, உங்க பாரம் உங்களுக்கு கஷ்டமா இருக்குல்ல, நீங்க என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் அப்படின்றாரு. பாருங்க, ஒரு ராஜா நமக்கு உண்டு. அவரு இப்படி நம்ம லைஃப்ல டேக்ஸ் மேல டேக்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுகிறவர் அல்ல, நம்மளால முடியாதுன்னு தெரிஞ்சு அந்த பாரத்தை எடுத்து நம்ம மேல சுமத்துகிறவர் அல்ல. அவர் நம்மை பார்த்து ஒரு அழைப்பு கொடுக்கிறார். என்னன்னா, நீங்க என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் அப்படின்றார், நான் உங்களுக்கு ரெஸ்ட் கொடுக்குறேன் அப்படின்றாரு. அதாவது பூமியில நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டு ஓடுகிறதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய மேன்மை என்ன அப்படின்னா, நமக்கு ஃபியூச்சரை குறித்த பயமே இருக்காது. நம்ம எதிர்காலம் எப்படி இருக்குமோ, நம்ம எதிர்காலத்துல எப்படி நம்ம வாழ போறோமோ என்கிற பயமே இருக்காது. ஏன் அப்படின்னா, நம்ம ஃபியூச்சர் என்னன்றதை அவர் முன்கூட்டியே நமக்கு ப்ராமிஸ் பண்ணுவார். உன்னுடைய எதிர்காலம் இப்படிதான் இருக்கும், நீ இப்படி வாழ போற, நான் இதெல்லாம் உனக்கு செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி அவர் முன்கூட்டியே ப்ராமிஸ் பண்ணி அதையெல்லாம் நம்ம வாழ்க்கையில செய்து கொண்டே வருவார். ஆகையால ஒரு மிகப்பெரிய பாரம், ஒரு மிகப்பெரிய நுகம் அகற்றப்பட்டதை நீங்க உணர்வீங்க. அதாவது கர்த்தராக இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர் மேல நம்பிக்கை வைத்து வாழ்கிற ஒவ்வொருத்தருக்குமே இந்த அனுபவம் நிச்சயமாய் உண்டாயிருக்கும். என்ன அப்படின்னா, அவரிடத்துல யாரெல்லாம் வந்தாங்களோ அவங்க எல்லாருடைய பாரங்களும் சுமைகளும் அவரால் சுமக்கப்படுகிறது. அவர் அதை ஏற்றுக்கொள்ளுகிறார். இன்னைக்கு ஒரு 10,000 ரூபாய் தேவை இருக்கு, அதை நான் தான் சந்திக்கணும் அப்படின்னா நம்ம ஆண்டவரை நம்பும் பொழுது அந்த தேவையை நமக்காக அவர் சந்திக்கிறார். நம்மை கொண்டுதான் சந்திக்கிறார். நமக்கு தான் வருமானத்தை இன்க்ரீஸ் பண்றார், ஏதோ ஒரு வழியை ஆயத்தப்படுத்துகிறார். ஆனா நம்ம பாரத்தை அவர் தன்னுடைய பாரமாக எடுத்துக்கொள்கிறார் என்பதை புரிந்து கொள்ளணும். பண தேவை மாத்திரம் கிடையாது, எத்தனையோ பேருக்கு சமாதானம் இல்லை, யாராவது அன்பா ரெண்டு வார்த்தை பேசிட மாட்டாங்களா அப்படின்னு ஏங்குகிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. நீங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்துல வரும்பொழுது அவர் எப்படி உங்களை அன்பாய் தேற்றுவார் என்பதை சொல்வதற்கு வார்த்தைகளே கிடையாது. ஏன்னா தேவன் அன்பாகவே இருக்கிறார். அவருக்கு என்னன்னா, தான் கிட்ட இருக்கிற அன்பை யாருக்காவது கொடுத்து அவருக்கு ரொம்ப பழக்கம். யார்கிட்டயாவது கொடுத்து அதை ஷேர் பண்ணிக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவார். நாம் அவர்கிட்ட போய் அந்த அன்புக்காக ஏங்கி உக்காந்தோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அன்பு அவர்கிட்ட இருந்து நமக்கு ரொம்ப அதிகமாக கிடைக்கும். இருதயத்தில் இருக்கிற பாரங்கள் எல்லாம் நீக்கப்பட்டது போன்ற ஒரு உணர்வை, நீக்கப்பட்டது போன்ற உணர்வு இல்லை, இருதயத்தில் இருக்கிற பாரங்கள் எல்லாம் நீங்கிவிடும். ரொம்ப லேசாக இருதயம் மாறிவிடும் பாருங்களேன். ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்குற நீங்கள் யாராவது அதிகமான பாரத்தோட, சுமக்க முடியாத சுமைகளோட, அதிகமான வலிகளோட நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு ஒன்று சொல்லுவேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோட கூட இருக்கிறார். உங்க பாரத்தை உங்களோட சேர்ந்து சுமப்பதற்காக, உங்களால் தாங்க முடியாத பாரத்தை உங்களை விட்டு எடுப்பதற்காக, உங்களுக்கு இளைப்பாறுதல் கொடுக்க, உங்களுக்கு ரெஸ்ட் கொடுக்க உங்களோட கூட இருக்கிறார். ஒருவேளை சிலர் சொல்வீங்க, நான் இது வரைக்கும் என் குடும்பத்துக்காக நிறைய உழைச்சிட்டேன், நான் எல்லாருக்காக உழைச்சேன், ஆனால் நான் எனக்காக எதுவுமே வச்சுக்காம போயிட்டேன், இன்னைக்கு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு. நீங்க ஆண்டவரை நம்ப முடியும் அப்படின்னா உங்களுக்கு தேவையான இளைப்பாறுதல், உங்களுக்கு தேவையான அன்பு, உங்களோட கூட உங்க பாரத்தை சுமக்கிறதுக்காக அவர் உங்க பக்கத்துல வந்து நிற்கிறத நீங்க பார்க்க முடியும். நான் தனிமையா இருக்கேன், எனக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு விரக்திக்குள்ள போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா இவரை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, உலகத்தின் முடிவு பரியந்தம் சதா காலங்களிலும் நம்மோட கூட இருப்பாராம். அதாவது இந்த பூமியில ஒண்ணு நம்ம உயிர் பிரிகிற வரைக்கும், இல்லை அவருடைய வருகை வரும் வரைக்கும் அவர் நம்மை விட்டு விலகவும் மாட்டார், நம்மை கைவிடவும் மாட்டார். எனவே மனிதர்கள் கூட இல்லை அப்படின்றதுக்காகவோ, இல்லை நிறைய தேவைகள் இருக்குது அதை சந்திக்கப்பட முடியலன்றதுக்காகவோ, இந்த பாரத்தை என்னால் தாங்க முடியலன்றதுக்காகவோ எந்த தவறான முடிவுக்கும் நம்ம யாரும் போய்விடக்கூடாது. அப்படி தவறான முடிவை எடுக்க நமக்கு தைரியம் வருது. மாறாக நம்ம ஒரு முடிவை எடுத்து பார்க்கலாம். இயேசு கிறிஸ்துவை நம்ம சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர்கிட்ட லைஃப்பை கொடுத்து பார்க்கலாம். அவரால் உண்மையிலேயே எனக்கு ஹெல்ப் பண்ண முடியுதா? நீங்க இயேசுவை அறியாத நபர்களாக இருப்பீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்லுவேன், நீங்க ஒரு ட்ரை பண்ணி பாருங்களேன். இயேசு கிட்ட பாரத்தை கொடுத்தா அவரால் ஏதாவது பண்ண முடியுதா? ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த மனுக்குலம் தாங்க முடியாத பாரத்தை சுமந்து கொண்டு வாழ்க்கையை வாழ முடியாம தவித்து கொண்டிருக்கிறது. நான் ஒன்னே ஒன்று தான் சொல்லுவேன், அந்த பாரத்தை நீங்க ஜீசஸ் கிட்ட கொடுத்து பாருங்க, அவரை நம்பி பாருங்க, கண்டிப்பாய் உங்களுக்கு ஒரு மாற்றம் உண்டாகிறதை, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ரெஸ்ட், ஒரு இளைப்பாறுதல் கிடைக்கிறதை பார்க்க முடியும். மனுஷன் என்ன நினைக்கிறான்னா, நான் சூசைட் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா எனக்கு ரெஸ்ட் கிடைச்சிடும் அப்படின்னு நினைக்கிறான். நான் சொல்றேன் பாருங்க, நீங்க தற்கொலை பண்ணிக்கொள்வதனால உங்களுக்கு நிச்சயமா ரெஸ்ட் கிடைக்க போகிறது இல்லை. உங்க ஆத்மாவை தான் நீங்க நஷ்டப்படுத்திக் கொள்வீங்க. மாறா நீங்க ஒரு சான்ஸ் எடுத்து ஜீசஸ் கிட்ட போய், ஆண்டவரே என்னுடைய பாரத்தை நீங்க ஷேர் பண்ண முடியும்னு சொல்றாங்க, என்னுடைய பாரத்தை நீங்க எடுத்து எனக்கு ரெஸ்ட் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மனிதர்களால் கொடுக்க முடியாத அந்த ரெஸ்ட்டை, மனிதர்களால் கொடுக்க முடியாத அந்த அன்பை, அந்த சமாதானத்தை எனக்கு நீங்க கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டு பாருங்க. நிச்சயமாய் நீங்கள் எதிர்பார்க்கிற சமாதானத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த இளைப்பாறுதலையும் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். ஏற்கனவே நான் இயேசு கிறிஸ்துவை அறிந்திருக்கிறேன், ஆனாலும் என் வாழ்க்கையில நான் இன்னும் பாரமான பாதையை கடக்கிறேன் சிஸ்டர், எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? அப்படின்னா ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த இயேசு கிறிஸ்து இன்னும் உங்கள் கூட தான் இருக்கிறார். கொஞ்சம் அவர் பக்கம் திரும்பி அவரிடத்துல அவர் மார்பில் சாய்ந்து கொள்ளுங்க. அவர்கிட்ட கேளுங்க, அப்பா மனசு ரொம்ப பாரமாக இருக்குது, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நம்ம வாயை திறந்து கேட்டால் அவர் ரியாக்ட் பண்ணுவார். ஏன் நான் என் வாயை திறந்து கேட்கணும் அப்படின்னு சொல்கிறேன் தெரியுங்களா? இந்த பூமியை கர்த்தர் யாருக்கு கொடுத்திருக்கிறார்னா மனுபுத்திரருக்கு கொடுத்திருக்கிறார். மனுபுத்திரருக்கு கொடுத்ததுனால இந்த பூமியில எதையுமே அவர் என்ன பண்ண மாட்டாரு, தானாய் செய்ய மாட்டார். ஒரு மனுஷன் இங்கிருந்து ஒரு ஜெபத்தை ஏறெடுக்க வேண்டியது அவசியமா இருக்குது பாருங்களேன். நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்க. நீங்க ஒரு வீடை வந்து வாடகை எடுத்து அந்த வீட்டில் தங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த வீட்டில் ஏதோ சில பிரச்சனைகள் இருக்கிறத பாக்குறீங்க. ஒரு வாட்டர் லீக் இருக்கு, ஏதோ ஒரு ட்ரைனேஜ் ப்ராப்ளம் இருக்கு, நீங்க பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க தானா அதை சரி பண்ண முயற்சி செய்யலாம், இல்லை நீங்க ஒரு ஆளை கூட்டு வந்து செய்யலாம். ஆனா அந்த ஓனர் வந்து அதை சரி செய்யணும் அப்படின்னா நீங்க நிச்சயமா அந்த ஓனருக்கு அதை தெரியப்படுத்தணும். அந்த ஓனருக்கு ஏற்கனவே தெரியுது வாட்டர் லீக் இருக்குது, இல்லை ட்ரைனேஜ் ப்ராப்ளம் இருக்குன்னு தெரியுது. ஆனாலும் நீங்கள் கூப்பிடாம அவரே உள்ள நுழைஞ்சி அதை சரி பண்ண முயற்சி செய்தால் அது அநாகரிகமாக தெரியும். கரெக்டுங்களா? அதே போலதான் ஏன் அந்த வீடு அவருடையது தான், அவர் நம்மகிட்ட கொடுத்துருக்கிறதுனால அதில் நாம சொல்லாமல் அவர் எதையுமே செய்ய மாட்டார். அதே போலதான் இந்த வானமும் பூமியும் கர்த்தருடையது. இந்த பூமியை அவர் மனுப்புத்திரருக்கு கொடுத்திருக்கிறார் பார்த்தீங்களா? அதனால இந்த பூமியில நாம சொல்லாம அவர் எதையும் செய்ய விரும்புறதில்ல. ஆகையா தான் சொல்றேன், ஒரே ஒரு வார்த்தை அவரை நோக்கி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, இயேசு என் கூடவே இருக்கிறாருன்னா என் பாரம்லாம் அவருக்கு தெரியுதுன்னா அவர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ண வேண்டியது தானே, நான் கேட்டால் தான் அவர் எனக்கு ஹெல்ப் பண்ணணுமா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, அவரை நம்ம புரிந்து கொள்ளணும். அவர் ஒரு ஜெபத்தை தான் கேட்கிறார். ஒரு வார்த்தை அவரை பார்த்து, அப்பா என்னால் முடியலப்பா, பாரம் தாங்க முடியாததா இருக்கு, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, நீங்கள் கேட்குற அந்த ஒரு வார்த்தையை தான் அவர் எதிர்பார்க்கிறார். அதோடைய பலனை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்ப்பீங்க. மிகப்பெரிய டெலிவரன்ஸ் உங்களுக்கு உண்டாயிருக்கும். நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே ராஜா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட தகப்பனே ராஜா, எங்கள் பாரத்தை சுமக்கவும் எங்கள் பாரத்தை லகுவாக்கவும் எங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுக்கவும் நீங்கள் இருக்கீங்கன்னு சொன்ன இந்த நம்பிக்கைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொரு பிள்ளைகளின் வாழ்க்கையிலையும் மிகுந்த இளைப்பாறுதலை உங்கள் சமூகத்திலிருந்து பெற்றுக்கொண்டு சமாதானமான ஒரு வாழ்க்கையை வாழ உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.